Our Lady of Bon Secours nursery மற்றும் பிரைமரி பள்ளியுடன் செந்தமிழ் வீரச்சிலம்ப கலைக்கூடம் மற்றும் ஷிடோ ஸ்கூல் ஆப் கராத்தே டு இந்தியாவும் இணைந்து சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளுக்கான பெல்ட் கிரேடிங் தேர்வில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கான பரிசளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள அவர் லேடி ஆஃப் பான் செகோர்ஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி வளாகத்தில் அப்பள்ளியின் தாளாளர் Reverend Mother Nesa Soundaram, Reverend Sister Alphonse Kavitha மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியை ரெவரண்ட் சிஸ்டர் ரீட்டா மோனிகா ஆகியோர் கலந்து கொண்டு சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகளில் திறன்பட செயல்பட்டு சிறந்து விளங்கிய அப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். செந்தமிழ் வீரச்சிலம்ப கலைக்கூடத்தின் தொழில்நுட்ப இயக்குனரும் ஆறாவது டான் பிளாக் பெல்ட் பட்டயம் பெற்றவருமான ஆசான் பரசுராமன், ஷிடோ ஸ்கூல் ஆப் கராத்தே டு இந்தியாவின் ஆறாவது டான் பிளாக் பெல்ட் பட்டயம் பெற்றவரும் தேசிய நடுவருமான ரென்சாய் முனைவர் சரோராஜ் மற்றும் செந்தமிழ் வீரச்சிலம்ப கலைக்கூடத்தின் நிர்வாகச் செயலாளர் ஆசான் சிவனேசன் ஆகியோரின் முன்னெடுப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கராத்தே பயிற்சியாளர்கள் வர்ஷா, ஜனனி மற்றும் வர்ஷினி, நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியைகள் ஆனந்தி, சுமதி மற்றும் அவர்லேடி பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பள்ளியின் நிர்வாகிகள், மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக அவர்லேடி பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் கராத்தே, சிலம்பம், சுருள்வாள் உள்ளிட்ட பல்வேறு தற்காப்பு கலைகளை நிகழ்த்தி காட்டி அங்கு கூடியிருந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தனர். இறுதியாக பதக்கங்கள், சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகளை பெற்ற மாணவ மாணவியர்கள் பள்ளியின் நிர்வாகிகள் மற்றும் பயிற்சியாளர்களுடன் ஒன்றிணைந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். புனித பான்செக்கர்ஸ் பிரைமரி நர்சரி பள்ளியில் இன்று, அதாவது 15/3/25 சனிக்கிழமை அன்று கராத்தே சிலம்பம் பெல்ட் கிரேடிங் செர்மனி வெகு விமரிசையாக நடத்தப்பட்டது. காலை 8 மணி முதல் பெற்றோர்களும் மாணவர்களும் பள்ளி வளாகத்தில் ஒன்று கூடினர். இந்த பெல்ட் கிரேடிங் செர்மனியை மிக சிறப்பாக தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர் பெருமக்களும் ஏற்பாடு செய்திருந்தனர். இதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் பரசுராமன், சரோ, சிவனேசன் என்பவர்கள். இவர்கள்தான் இந்த பயிற்சியாளர்கள்.
ஆய கலைகள் 64ம் கற்று வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதுதான் நம்முடைய தமிழக பண்பாடு. எங்கள் பள்ளியில் கல்வி மட்டுமல்ல, கல்வியை சார்ந்த போட்டிகள் மட்டுமல்ல, உடல் நலனுக்கும் மன நலனையும் வளர்க்கக்கூடிய அளவிற்கு, ஒரு முழு மனிதனுடைய ஆளுமையையே வளர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த கராத்தே மற்றும் சிலம்பம் பயிற்சிகள் மிக மிக உதவியாக இருக்கின்றன. இதில் மாணவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு பங்கு பெற்றிருக்கின்றார்கள். ஒவ்வொரு வாரத்தில் 3 நாட்கள் இந்த பயிற்சி எங்கள் பள்ளியில் நடைபெறுகின்றது. இந்த பயிற்சியாளர்களும் இதை மிகவும் ஆர்வத்தோடும் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு நல்ல ஒரு பங்களிப்பாகவும் இது இருக்க வேண்டும் என்று இதை செய்கிறார்கள். இதனால் மாணவர்களுடைய உடல் நலம் வளர்கின்றது, மனம் நலம் வளர்கின்றது. அவர்கள் எதையும் சாதிக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்கின்றார்கள். அவர்களால் எந்த பாடங்களையும் படித்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். என்னால் படிக்கவே முடியாது என்ற நிலைமையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட இந்த பயிற்சிக்கு வந்தவுடனே என்னால் எதையும் செய்ய முடியும், என்னாலும் மற்றவர்களைப் போல நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்ற ஒரு உயர்ந்த நிலையை அவர்கள் மனநிலையை அடைகின்றார்கள். இந்த நாளில் அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் தொடர்ந்து அதில் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கும் பலவிதமான வண்ண பட்டைகள் பரிசுகள் வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள், பாராட்டப்பட்டார்கள். இதனால் மாணவர்களும் குழந்தைகளும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். இந்த மாதிரியான கலைகள் நம்முடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்கு மிக மிக அவசியம். எனவே இது எப்பொழுதுமே நேரம் கிடச்சிட்டா போதும் செல்லை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற மனநிலையிலிருந்து மாணவர்கள், குழந்தைகள் இந்த மாதிரியான கலைகளை எல்லாம் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய மனதும் அவர்களுடைய அறிவும் விரிந்து நல்ல உயர்ந்த நிலையை அடைவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த விழாவை ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பயிற்சிகள் வழியாக சமூகத்திற்கு நல்ல ஒரு பங்களிப்பை தருகின்ற பரசுராமன் மற்றும் சரோராஜ், சிவனேசன் ஆகிய மூவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். God bless you all. Thank you.
Good morning to all. I, the headmistress, Sister Rita Monica from Bon Secours Nursery and Primary School, stand here to congratulate all the activity students, that is Bharatanatyam, Karate and Silambam. We, the staff, our correspondent and the administrator and all the others are very much interested in these activities. It is very useful for the students and the teachers and especially the parents.
We, the school, have started this from nearly a past 10 years ago. Now we promise that we are surely interested in this, and we will ask our students to take part in these activity classes and will improve our school students. I appreciate Mr. Parasuraman, Mr. Saroj and the other co-workers who worked hard for this day. Congratulations and thank you all very much. Thank you, sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் துரைமுருகன். அவர் லேடி ஆஃப் மான்சகர் ஸ்கூலில் இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து சிலம்பம் கராத்தே பெல்ட் டெஸ்ட்னால ஒரு ஃபங்க்ஷன் இங்கே வச்சாங்க. அதனால எல்லா மெடல் சிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்தாங்க. சிலம்பம் கராத்தேல இன்னைக்கு வந்து கட்டா, அதுக்கப்புறம் போர்டு உடைக்கிறது அதெல்லாம் நாங்கள் பண்ணோம். ஃபைட்டு, அதுக்கப்புறம் சிலம்பத்தில் மான் கொம்பு சுருள், அப்புறம் டபுள் ஸ்டிக் அந்த மாதிரி நிறைய பண்ணோம். அதனால பெல்ட் டெஸ்ட்டு இன்றைக்கி சிறப்பாக போச்சு. அதுக்காக மாஸ்டருக்கும் thank you சொல்லிக்கிறேன், சிஸ்டருக்கும் thank you சொல்லிக்கிறேன். ஸ்கூலை தவிர கிரவுண்டில், அங்கே அல்ஃபோன்சா கிரவுண்டில் நான் வந்து நிறைய டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய பெல்ட் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி அங்கே தான் நிறைய டோர்னமெண்ட்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. செந்தமிழ் வீர சிலம்பம் கலை குலத்தில் நான் நிறைய டோர்னமெண்ட்ஸ் அந்த மாதிரி போயிருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மாஸ்டர் தான். Thank you.
வணக்கம், என் பேர் வந்து ஹேமமித்ரா. நான் இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சி செக்ஷன் படிக்கிறேன். இதுக்கு வந்து சிலம்பம் நடந்தது. அதில் நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், மெடல் வாங்கியிருக்கேன். சிலம்பம் கற்றுக்க மாஸ்டர் வந்து நன்றி.
வணக்கம், என் பேர் ரிஷிதா. நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சி படிக்கிறேன். School name is Our Lady of Bon Secours Nursery and Primary School. இன்றைக்கி நான் சிலம்பத்தில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், மெடல் அண்ட் சர்டிஃபிகேட். சிலம்பம் மாஸ்டருக்கும் ஹெச்எம்க்கும் நன்றி.